நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி பங்களாதேஷ்ல ஒரு மிகப்பெரிய நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. எல்லாருக்குமே அந்த செய்தியை படிச்சிருப்பீங்க. நான் வழக்கம் போல் அதில் இருக்கிற நிட்டி கிரிட்டிஸ், அதாவது உள்ளே இருக்கிற மிக முக்கியமான தகவல்கள், எதனால என்ன நடந்துட்டு இருக்கு, எப்படி முன்னெடுப்பு நடக்க போகுது, இந்தியாவில் எதிர்க்கட்சிகள் இதை எப்படி முன்னெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு இரண்டு அல்லது மூன்று வீடியோவாக உங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இன்டர்நேஷ்னல் கிரைம்ஸ் ட்ரிபியூனல் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு பங்களாதேஷில் இருக்குது. இது எந்த அளவுக்கு ஒரு உன்னதமான அமைப்போ அல்லது வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அமைப்போ அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறி. இந்த அமைப்புல தான் முன்னாள் பங்களாதேஷ் பிரதமரான sheikh hasina மற்றும் அவருடைய அமைச்சரவையில உள்துறை அமைச்சராக இருந்த அசாதுத் ஜமான் கான் அப்படிங்கிறவர், இவங்க இரண்டு பேர் மேலேயும் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. கிரிமினல் குற்றச்சாட்டு. அந்த கிரிமினல் குற்றச்சாட்டு வந்து எப்படி வச்சிருக்காங்கன்னா, மனித குலத்துக்கு பேரழிவு உண்டாக்கப்பட்டுள்ளது, துப்பாக்கிச்சூடு நடத்தி பல பேர் இறந்து போயிருக்காங்க, நாட்டில் உண்டு பண்ணியிருக்காங்க, சிவில் அன்ரெஸ்ட் என்று சொல்லக்கூடிய சிவில் சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ் எல்லாமே நடந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே முழுமுற்றான காரணம் ஷேக் ஹசீனாவும் இந்த அசாசுத் ஜமான் கான் அவரும் தான் இதுக்கு முழு முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பக்கம். இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல்ல எந்த மாதிரி இதை கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷ் இந்தியா கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பங்களாதேஷ்னுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபாரின் அஃபேர்ஸ் அவங்க வந்து இந்தியாவுக்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க. எந்த மாதிரி வேண்டுகோள்னா, இந்த மாதிரி எங்களுடைய இன்டர்நேஷ்னல் கிரைம்ஸ் ட்ரிபியூனல், எங்க நாட்டினுடைய international crimes tribunal Sheikh Hasina மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு நிரு விசாரணையெல்லாம் நடத்தி நிரூபிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதனால நீங்க அவங்க இந்தியாவிலிருந்து எங்களுக்கு திருப்பி அனுப்பிடணும், எங்ககிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்யூனிகேஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கடிதத்தில் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பங்களாதேஷினுடைய தற்போதைய அரசு, அதாவது முகமது யூனுஸ் அப்படிங்கிறது தான் தற்காலிக அதிபர், இவர் மூலமாக தான் அந்த லெட்டரை அவர் சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க, அஃபீஷியல்ஸ்லாம் அனுப்பியிருக்காங்க. அதில் வந்து என்ன அப்படின்னா, இந்தியாவை ஏதோ ஒரு கையை முறுக்கி பயமுறுத்துற மாதிரி தொனியில தொனியில எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி வேர்டிங்ஸ் எல்லாம் இருந்திருக்கு அதில். சரி, இப்போ வந்து இந்த வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்குள்ள வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க அப்படி, இது அகதி கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கங்க. இது வந்து அசைலம். அகதிங்கிறது வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமைக்கு தகுந்த மாதிரி அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டோ இல்லை தன்னிச்சையாகவோ அடுத்த நாட்டுக்குள்ள போய் ஒளி ஒளிஞ்சுக்கிறது அகதி. இது வந்து அசைலம், தஞ்சம் அடைகிறது சில பல காரணங்களுக்கு. அது வந்து அரசியல் காரணமாக இருக்கலாம், வேற மாஃபியாக்களுடைய அச்சுறுத்தல் காரணமாக இருக்கலாம், பலவித காரணங்கள் இருக்கலாம். சரி, இந்த இடத்துல இந்த மாதிரி இந்தியாவில் வந்து தஞ்சம் அடைந்தவங்கள இந்தியா திருப்பி அவங்க கேட்டாக்க, அதாவது உதாரணத்துக்கு பங்களாதேஷ் ஷேக் ஹசீனாவை கேட்டா திருப்பி அனுப்ப முடியுமா? அதுக்கு என்னென்ன சட்டத்திட்டங்கள் இருக்கு அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடணும். நம்ம எந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் இருக்குன்றதுக்கு நான் வந்து இந்த சைட்டில் போய் பலவிதமான ஃபோட்டோஸு அந்த ஷரத்துக்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். முதல்ல நமக்கு ரெண்டு விதமான சட்டத்தை பற்றி புரிதல் ஏற்படணும். ஒன்று வந்து என்னென்னா, இரண்டாயிரத்தி பதிமூணுல நல்லா கவனிங்க, அப்போ காங்கிரஸ் ஆட்சி அரசுல இருந்தது. திருப்பி திருப்பி ஏன் இந்த காங்கிரஸ் ஆட்சி இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க ஏற்படுத்தின குழப்பங்கள் அந்த மாதிரி. சரி, அந்த மாதிரி இண்டோ பங்களாதேஷ் எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி இரண்டாயிரத்தி பதிமூணு அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தங்கள்ல இருக்கிற பல பேஜினுடைய ஃபோட்டோஸ்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன்று. இரண்டாவதாக இந்திய நாட்டுக்கே இருக்கக்கூடிய ஒரு சட்டம், அது என்ன அப்படின்னா India's extradition act nineteen sixty two அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்போ இதுல இருக்கிற சட்டத்திட்ட வரைமுறைகளுக்கு உட்பட்டு தான் எந்த நடவடிக்கையுமே இந்தியாவால் எடுக்க முடியும். அதாவது ஒருத்தரை வந்து கிரிமினல் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டாங்க, ஃபியூஜிட்டிவ் இல்லை கிரிமினல் அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டா அதற்கான ஆதாரங்களை இந்தியாவிடம் சமர்ப்பித்தால் எந்தெந்த ஷரத்துக்கள், எந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய எந்தெந்த பகுதிகள் மூலமாக இந்தியாவிலிருந்து அவரை எந்த நாடு கேட்கிறதோ, உதாரணத்துக்கு இப்போ பங்களாதேஷ் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம், அதனால பங்களாதேஷுக்கு திருப்பி அனுப்புவதற்கான சாத்தியக்கூறுகள் என்னங்கிறதெல்லாம் தரவா எல்லாத்தையும் ஆராய்ச்சி செஞ்சு அவங்களுக்கு எல்லாத்தையும் அனலைஸ் செஞ்சுட்டு அவங்களுக்கு கேட்கிறபடி அது ஒத்து வந்தால் அனுப்பப்படும் அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் இங்கே. இந்த இடத்துல இந்த இன்டர்நேஷ்னல் கிரிமினல் ட்ரிபியூனல் அப்படின்னு பேர் இருக்கிறத பார்த்து பலருக்குமே வந்து ஒரு குழப்பம் ஏற்படும். இது ஏதோ இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு இல்லைன்னா International Court of Justice the Hague அப்படிங்கிற இடத்துல இருக்கு. இது ஐநா சபையின் கீழே வரக்கூடியது. அதற்காக இருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. அதாவது இந்தியா இல்லை, பங்களாதேஷ் இந்தியாவின் உதவியோடுன்னு வேணா சொல்லலாம். எதனால உதவி அப்படின்னா, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஈஸ்ட் பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷாக விடுதலை அடைந்த போது நடந்த போரின் போது இந்தியாவின் உதவியோட அல்ல வழிகாட்டுதலோட அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு இன்டர்நேஷனல் கிரிமினல் ட்ரிபியூனல் பங்களாதேஷ் அப்படிங்கிறது. இதுக்கும் இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கோ அல்லது ஐசிசி என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கோ இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டை பத்தி ஒரு சின்ன ரெஃபரன்ஸ் இங்க சொல்லணும்னாக்கா, பிலிப்பைன்ஸ் நாட்டுன்னு டுட்டர்டே வந்து அங்கதான் அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு அவர் மேல அங்க கேஸ்லாம் நடந்துகிட்டு இருக்குங்கிறத பிலிப்பைன்ஸ் வீடியோல நம்ம பார்த்துருக்கோம். அதே தான் இது. இந்த ஐசிடி அப்படிங்கிறது பங்களாதேஷ்ல இருக்கக்கூடியதுக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஆனா பரப்புரைகள்லாம் என்ன செய்யப்படுகிறது அப்படின்னா, ஏதோ இன்டர்நேஷ்னலா, அதாவது ஐசிஜே மூலமாகவோ ஐசிசி மூலமாகவோ இந்த கேஸ் வந்து எடுத்து நடத்தப்பட்டு ஷேக் ஹசீனாவுக்கு உலகளாவிய ஒரு குற்றவாளி என்று கருதப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது தான் அப்படியே பரப்புரை செஞ்சுக்கிட்டு வராங்க. அவ்வளவும் பொய், அவ்வளவும் தகுடுதத்தம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவான உண்மை. இது ஒரு பாயிண்ட். இது எதுக்காக அமைக்கப்பட்டது? நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல பாகிஸ்தானியர்கள், அதுக்கப்புறம் பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அரசுக்கு எதிராக, நாட்டுக்கு எதிராக செயல்பட்டவர். அதை தவிர மியன்மார் போன்ற நாடுகளிலிருந்து பங்களாதேஷ்ல கலகம் விளைவித்தவர்கள். இதை தவிர இந்தியாவில் அஸ்ஸாம் பகுதியில் இருக்கக்கூடிய உல்ஃபா போன்ற, அதாவது United Liberation Front of Assam அப்படி உல்ஃபா, இவங்கள சில பேர்லாம் வந்து பலவிதமான குழப்பங்களையும் கலவரங்களையும் உண்டு பண்ணாங்க. அதற்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு இந்த ஐசிடி, இன்டர்நேஷனல் கிரைம் ட்ரிபுனல் அப்படிங்கிறது பங்களாதேஷ்ல இருக்குது.
இதுல மிக மிக முக்கியமான குற்றச்சாட்டு எதை பத்தி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஷரத்துல சொல்லியிருக்கப்படுது crimes against humanity first point, ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. அதுக்கப்புறம் கிரைம்ஸ் அகேன்ஸ்ட் இண்டிவிஜுவல்ஸ், அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? இதுதான் இந்த கிரைம்ஸ் அகேன்ஸ்ட் இண்டிவிஜுவல். அதுவுமே வார் கிரைமா இருந்துச்சுனாக்கா இந்த ட்ரிபியூனல் அதை பத்தி விசாரணை செய்யும், தண்டனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய முக்கியமான குறிக்கோள். அதுதான் அது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஏற்படுத்தப்பட்ட கோர்ட்டு. இதை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்தோ பங்களாதேஷ் எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டியை இரண்டு நாடுகளும் ஒப்பந்தம் பண்ணிருக்கு. நல்லா கவனிங்க, இது வந்து ஒரு பைலாட்ரல் அக்ரிமெண்ட் ட்ரீட்டி, அப்படிதான் இதை பார்க்கணும், அப்படிதான் நடந்திருக்குது. அதனால என்ன சார் முக்கியமான விஷயம் அப்படின்னா, இதுல யுனைடெட் நேஷன்ஸோ இல்ல மற்ற அதனுடைய அங்கங்களோ இதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, இதன்படி நீங்க எக்ஸ்ட்ரடிஷனை பண்ணுங்க, ஷேக் ஹசீனாவை திருப்பி பங்களாதேஷுக்கு அனுப்புங்க, அவங்க கோர்ட் அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இந்தியா மேல எந்த விதமான அழுத்தத்தையும் செய்ய முடியாது. அது முக்கியமானது. ஏன்னா இது வந்து பைலாட்ரல் ட்ரீட்டி, ட்ரைபார்டைட் ட்ரீட்டி மாதிரி யுனைடெட் நேஷனோட சேர்ந்து போடப்பட்டது கிடையாது. இதை வந்து நமக்கு நல்லாவே புரிஞ்சுக்கணும் நம்ம. அதனால நாளைக்கு வந்து பங்களாதேஷோ இல்ல ஒரு என்ஜிஓஸோ இல்ல வேற யாரோ, என்ஜிஓஸ்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, சிஐஏ பேக்டு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க, நாங்க வந்து இன்டர்நேஷனலா கொண்டு போவோம், அத்தை செய்வோம் அத்தை செய்வோம், ஒன்றும் நடக்காது. ஏன்னா இது வந்து பைலாட்ரல் ட்ரீட்டி. இது ஒரு ஸோ இரண்டாவது முக்கியமான பாயிண்ட். மூன்றாவதா நான் எதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்தியாவிற்கே உரிதான India's extradition act nineteen sixty two, இது இது முக்கியம். இதுல இருக்கிற ஷரத்துக்கள்ல மிக மிக முக்கியமானது என்னன்னா, அந்த நைன்டீன் சிக்ஸ்டி டூல வந்து அதுல வந்து டெபினேஷன் கொடுத்துருக்காங்க, அதாவது விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டில ஃபியூஜிட்டிவ் டீடைல்ஸ் அப்படின்னு, எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டி டீடைல்ஸ் ஒண்ணு இருக்கு, அப்புறம் ஃபியூஜிட்டிவ் அப்படிங்கிற இதுக்கு ஒரு டீடைல்ஸ் எல்லாமும் இருக்கு. அதாவது குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இருக்கக்கூடிய டீடைல்ஸ் எல்லாமும் அந்த இதுல இருக்கு. இதன்படி என்ன அப்படின்னா, நான் படிக்கிறேன் கேளுங்க. இதுல செக்ஷன் தேர்ட்டி ஒன் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதன்படி fugitive criminal shall not be surrendered or returned to a foreign state if the offence in respect of which his surrender is sought is of a political character. நான் என்ன பண்றேன்னா, இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னீங்களா, அந்த ஷரத்துக்கெல்லாம் அதில் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன், அதை உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம் அதை. ஸோ ஆக மொத்தம் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னொரு விஷயமும் இருக்கு அதே செக்ஷன்ல. இன்னொன்று, return of the fugitive criminal not being made in good faith or in the interest of justice or political reasons. இந்த ரெண்டுமே மிக மிக முக்கியமான ஷரத்துக்கள். அதனால தான் நான் சொல்றது, புத்திசாலித்தனமாக சில வார்த்தைகள் எல்லாம் சென்டென்ஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணிடுவாங்க இந்த மாதிரி ட்ரீட்டிலாம் இருக்கும்போது. அப்பதான் இந்த எஸ்கேப் ரூட் அப்படின்னு சொல்லக்கூடியது அதுல அமையும். இல்லைன்னா ஸ்டேல்மேட் சுச்சுவேஷன் ஆகிடும், மாட்டிக்கிடுவோம். அந்த மாதிரி வெல் ஃப்ரேம்டு ஒரு ட்ரீட்டியாக இருக்குது. வந்து குறிப்பாக என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொல்றதெல்லாம் ரைட்டு, கிரைம் அகேன்ஸ்ட் ஹியூமன், அதை தவிர பொலிட்டிக்கல் கிரைம்ஸ், இதை மாதிரிலாம் வார் கிரைம் அது இருந்தா பொலிட்டிக்கல்ன்ற வார்த்தை கிடையாது. பொலிட்டிக்கலா நீங்க இனிஷியேட் பண்ணா, அதாவது அரசியல் உள்நோக்கம் இருந்து தண்டனை கொடுக்கப்பட்டால் அது இதுல வராது. மனித குலத்திற்கான ஆபத்துக்கள், அதற்கான சேதங்கள், அதை தவிர போர் சார்ந்த அயோக்கியத்தனம், அதெல்லாம் இருந்தா மட்டும்தான் இந்த ட்ரீட்டி படி நாங்க எங்க நாட்டிலிருந்து உங்க நாட்டு பிரஜை இங்க ஏதாவது தஞ்சமடைந்திருந்தால் அவங்கள திருப்பி அனுப்புவோம் அப்படிங்கிறது. ஸோ ஆக மொத்தம் இதுல இருந்து கிளியரா என்ன தெரியுது அப்படின்னா, ஆனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எப்பவுமே இந்த வார்த்தை விளையாட்டுகள் இருக்கும். இந்த கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி, இந்த உங்க மாதிரி லாயர்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் இந்த வார்த்தை விளையாட்டை வச்சு தான் கேஸை ஜெயிக்கிறாங்க. உண்மையாக கேஸ் ஜெயிப்பதே கிடையாது அவங்கெல்லாம். வார்த்தை விளையாட்டு, சித்து விளையாட்டுன்னு வாங்கலாம். அந்த மாதிரி வார்த்தை சித்து விளையாட்டு. இதுல வந்து எந்தெந்த மாதிரி இந்த லீகல் குட் ஃபெய்த் அப்படின்னு ஒரு வார்த்தை, இன்ட்ரெஸ்ட் ஆஃப் the justice அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சில பொலிட்டிக்கல் ரீசன், அரசியல் காரணங்கள் அப்படின்னு, பொலிட்டிக்கல் கேரக்டர் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி சில விதமான இதெல்லாம் சொல்லி லீகல் இன்டர்பிரிட்டேஷன் சொல்லக்கூடிய அதை எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து, வாதங்களை எப்படி வைக்கிறாங்கன்றதை பொறுத்து, அதன்படி எதையாவது குழப்பி அடிச்சு, இல்லை நாங்க சொல்றது சரி, நீங்க ஷேக் ஹசீனாவை திருப்பி அனுப்பித்தான் ஆகணும் அப்படின்னு ஒரு உத்தரவை போடுவாங்க. இப்ப ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கையை முறுக்கிற மாதிரி தான் முகமது யூனிஸினுடைய அரசாங்கம் இந்தியாவுக்கு கடிதம் அனுப்பியிருக்கு. அனுப்பலன்னா பாரு அப்படிங்கிற மாதிரி தொனியில தான் எழுதியிருக்காங்க. அது பார்க்கலாம். அது ரொம்ப சின்ன சுண்டைக்காய் நாடு, ரொம்ப ஈஸியா லெஃப்ட் ஹேண்ட் அப்படி தட்டி விட்டுட்டு போயிடலாம். ஆனா அமெரிக்காவினுடைய பின்புலம் இருக்கிறதுனால அவங்க கொஞ்சம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்கலாம் நம்ம அடுத்தது. அடுத்ததை நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா, பொலிட்டிக்கலி இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதாவது ஷேக் ஹசீனாவை பங்களாதேஷுக்கு திருப்பி அனுப்புவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அவங்க வந்து இங்க இருக்காங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சதுதான். இதுல ஒளிவு மறைவு எதுவும் கிடையாது. இந்தியாவிற்கு என்ற சில முன்னெடுப்புகள் இருக்கு, அதாவது அப்ஜெக்டிவ்ஸ்னு சொல்லக்கூடியது.
அவையெல்லாம் பரிபூரணமாக முடிகிற வரைக்கும் இவங்களாம் அனுப்ப மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது இது மிக மிக முக்கியமானது. ஸோ லீகலி ஏதாவது குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் பொலிட்டிக்கலி திட்டவட்டமாக இந்தியாவால் ஒரு மறைமுக செய்தியாக கூறப்பட்டுள்ளது. அதுக்கு எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து நீங்கள் கொடுத்த அனுப்புன லெட்டரை பற்றி பார்த்துட்டோம், எங்களுடைய கவனத்தில் எடுத்துக்கிட்டோம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கப்புறம் இந்தியா எப்பொழுதுமே ஜனநாயகம், மனித மேம்பாடு, மனித உரிமை, இந்த மாதிரி பலதையும் சொல்லி, அதுவும் அண்டை நாடான பங்களாதேஷுக்கு எல்லா விதத்திலையும் ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்கு உதவி புரியும், உறுதுணையாக இருக்கும், உறுதி அளிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பூசி மொழி ஒரு லெட்டரை பதில் அனுப்பிட்டாங்க. அதுல இருந்து கிளியர் மெசேஜ் என்ன, நீ எவ்வளவு ப்ரெஷரைஸ் பண்ணாலும் சரி, எவ்வளவு கையை முறுகினாலும் சரி, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா, அரசியல் சார்ந்தது, அதனால நாங்கள் இதை திருப்பி அனுப்ப முடியாதுங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி, இப்ப sheikh hasina என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். sheikh hasina என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நான் என்னுடைய பிரதம மந்திரி பதவியை ராஜினாமா செய்யவில்லை அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம பல வீடியோல நானே சொல்லியிருக்கேன், முன்னாடி வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். அவரை வந்து ஒரு மாதிரியாக பாதுகாப்பாக இந்தியாவிற்கு அனுப்பினதே பங்களாதேஷினுடைய இராணுவ தளபதி வகார் உஸ் ஜமான். அவங்களுக்கு அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கு, ரெண்டு பேருக்கும் பிளட் ரிலேஷன் இருக்கு, ஏதோ ஒரு உறவு, கசின் பிரதர் அது மாதிரி ஏதோ. அது அடுத்த அவர் தான் இவங்க கிட்ட சொல்லி இவங்களை நீங்க நைஸா கிளம்பி போயிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயின்ல ஏற்றி ஹிண்டன் ஏர்போர்ட் டெல்லியில வந்து இறங்கினாங்க. அதுக்கப்புறம் பாதுகாப்புலாம் கொடுக்கப்பட்டது. சரி, அப்பயே இந்த சந்தேகமும் பலவிதமான வதந்திகளும் உருவாச்சு. என்ன அப்படின்னா, அவரு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னாங்க. அப்ப ராணுவ தளபதி வகார் உஸ் ஜமான் என்ன சொன்னாரு, இந்த ராஜினாமா கடிதத்தை நான் வந்து பிரசிடென்ட் கிட்ட கொடுத்துட்டேன் அப்படிங்கிற. கொஞ்ச நாள் கழிச்சு பிரசிடென்ட் சொல்றாரு, எங்கிட்ட அந்த கடிதம் வரவே இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இது இப்படியே போயிட்டே இருக்கும்போது இன்னைக்கு வந்து sheikh hasina சொல்றாங்க, நான் பதவியை ராஜினாமே செய் ராஜினாமா செய்யவில்லை அப்படிங்கிறாங்க அவங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அன்னைக்கு நடந்ததே ஒரு நாடகம், ராஜினாமா கடிதத்தை வாங்கிட்டேன்னு. ஏன்னா வெளியில மாப் அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்க ஒரு ஒரு மாதிரி கொலை வெறியில இருக்காங்கன்ற மாதிரி இருந்தாங்க. இவருடைய உயிருக்கு பேராபத்தா இருந்தது. அதனால ஏதோ சமாளிச்சு இது பண்ணி சப்பக்கட்டு கட்டி அந்த சமயத்துக்கு ஒரு பரப்புரையை செஞ்சு இவங்க வெளியில வந்துட்டாங்க. இன்னைக்கு இது வெட்ட வெளிச்சமா தெரியுது ராஜினாமா செய்யல. அப்பனா என்ன சொல்றாங்க sheikh hasina, நான் தான் இன்னும் பிரதம மந்திரி, நான் ராஜினாமா செய்யல அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்டா என்ன சொல்றாங்கன்னா, இந்த தற்காலிக அதிபராக முகமது யூனுஸ் அப்பாயிண்ட் பண்ணாங்க இல்லையா, அது வந்து செல்லாது, அது வந்து நியாயமற்ற முறையில அப்பாயிண்ட் பண்ணப்பட்டது, இல்லீகல் அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறாங்க. யாரு செஞ்சாங்க? அமெரிக்காவினுடைய சிஐஏ மற்றும் டீப் ஸ்டேட் இவங்கெல்லாம் செஞ்சு, அதை தவிர அங்க இருக்கிற உலேமாக்கள், ஜமாத்துன்னு சொல்லக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் அமைப்புகள் இவங்கெல்லாம் சேர்ந்து செஞ்சது. இதை தவிர பாகிஸ்தானுடைய I S இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இதை செஞ்சிருக்காங்க.
அதனால இது வந்து இந்த முகமது யூனுஸனுடைய அப்பாயின்மெண்ட் ஒரு இல்லீகல் அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல இரண்டாவது முக்கியமான அது. அதனால அவருடைய பதவி பிரமாணமே செல்லாது, அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, என்ன ஆர்டர் போட்டு தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கோ என் மேல கேஸ் போடுறதுக்கோ கிடையாது அப்படிங்க. இது இரண்டாவது முக்கியமான பாயிண்ட். மூன்றாவது பாயிண்ட் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவர் துப்பாக்கி சூடுக்கு அனுமதி அளித்தார், அதன் மூலமாக பல பேர் இறந்து போனாங்க, அதனாலதான் இந்த குற்றச்சாட்டு, பல பேர் இறந்து போயிருக்கிறார், அதற்கு காரணமானவர் இவர். அதே மாதிரி அந்த உள்துறை அமைச்சர் அசாசுத் ஜமான் கான், அவங்க ரெண்டு பேரும் தான் அதுக்கு முக்கியமான காரணம். அதுக்கு sheikh hasina என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து துப்பாக்கி சூடு நடத்துவதற்கான எந்த அனுமதியும் கொடுக்கல, ஏதாவது ஒரு லெட்டரோ இதுவோ இருந்ததுன்னா காமிங்க அப்படிங்கிறார். நான் எந்த விதமான அனுமதியும் கொடுக்கல. போலீஸ் எப்பவுமே என்ன பண்ணும் அப்படின்னா, தடியடி நடத்து கட்டுக்கடங்காமல் போனாக்க பாதுகாப்புக்காக சில முன்னெடுப்புகளை செய்யும், அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இது மூன்றாவது பாயிண்ட். நான்காவது அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து ஒரு சவால் விடுத்திருக்காரு முகமது யூனுஸ், நீங்க வந்து என்ன international crime court, court of crime, அது வந்து அது வந்து யுனைடெட் நேஷன்ஸ்னுடைய அங்க அங்க என் மேல கேஸ் போடுங்க, நான் ப்ரூஃப் பண்றேன், என்கிட்ட ஆதாரங்கள்லாம் இருக்கு, அந்த மாதிரி அவங்க சொல்லி முகமது யூனுஸ் வந்து நீ அராஜகம் பண்ற அப்படின்னு சொல்லி, ஏற்கனவே இதே முகமது யூனுஸ் பலவிதமான தகுடுதத்தங்களும் நாட்டில குழப்பங்களை விளைவிக்கிறது, அதை தவிர இந்த கிராமின் பேங்க் நடத்துல பலவிதமான மணி லாண்டரிங் பண்ணியிருக்காரு, கையாடல் பண்ணியிருக்காரு, பணத்தை லஞ்ச எடுத்து சுருட்டி சாப்பிட்டிருக்காரு. அதனால அவருக்கு பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய கோர்ட், நல்லா கவனிங்க, இந்த ஐசிடி அப்படிங்கிறது வந்து ஒரு அமைப்பு, இது வார் சார்ந்தது, அதுக்கு மட்டுமான அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல. வேற கோர்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு அங்கமாக கருதப்பட வேண்டும் பங்களாதேஷ். அந்த கோர்ட் மூலமாக தண்டனை கொடுக்கும் சமயத்துல இவர் தப்பிச்சு பிரான்சுக்கு ஓடி போயிட்டார். அங்க இவருக்கு தஞ்சம் கொடுத்தாங்க, அடைக்கலம் கொடுத்தாங்க. ஏற்கனவே இவர் மேல குற்றச்சாட்டெல்லாம் இருக்கு, அதனால இவர் தான் குற்றவாளி, இவர் என்ன வந்து மா மடை மாற்றி என்ன குற்றவாளின்னு சொல்லி ஆட்சியை கைப்பற்றதுக்கு பாக்குறாரு, இவர் ஆட்சியை கைப்பற்றல, இது வந்து சிஐஏ ஆட்சியை கைப்பற்றுறாங்க அப்படி இப்படின்னு எல்லாம் நிறைய சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, யுனைடெட் நேஷன்ஸும் இந்த கேஸ் வந்து சரியான முறையில நடக்கல, இந்த தண்டனையும் இந்த தீர்ப்பையும் நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க, ஒரு பாயிண்ட். அதே மாதிரி அம்னஸ்டி இன்டர்நேஷனல், இந்த அம்னஸ்டி இன்டர்நேஷனல்லாம் வெறும் ஒரு வெத்து வேட்டு ஆர்கனைசேஷன். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாம் நாட்டை பிளவுபடுத்துறதுக்கும் அந்த எந்த நாட்டில் அவங்க இயங்குறாங்களோ அவங்க அந்த நாட்டுக்கு எதிராக செயல்பட்டு அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்தையும் மேற்கத்திய நாடுகளுடைய ஆதிக்கத்தையும் அந்த நாட்டில் கொண்டு வரத்துக்காக செயல்படக்கூடியதுதான் இந்த நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன். அதுல இந்த அம்னஸ்டி இன்டர்நேஷனல் ரொம்ப முக்கியம். ஆனா ஒரு வியக்கத்தக்க வகையில அவங்களுமே இந்த தீர்ப்பை நாங்க ஏத்துக்க முடியாது அப்படின்னு நாங்க தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த வழக்கு மற்றும் இதற்கு அளிக்கப்பட்ட தண்டனையை பத்தி யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதை தவிர பல அமைப்புகளும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதுல குறிப்பா நான் இந்த அம்னஸ்டி இன்டர்நேஷனல் அப்படிங்கிறவங்களோட கருத்தை எடுத்துக்கிறேன். அதை பத்தி உங்க கூட ஷேர் பண்ணேன். முதல்ல வந்து ஹியூமன் ரைட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போராட்டங்கள் வெடிச்சன, அதை இந்த போராட்டங்களை வந்து தவிர்ப்பதற்காக அடக்குமுறை கையாளப்பட்டது. அந்த அடக்குமுறையினால பல அசம்பாவிதங்கள் நடந்தன, சில பேர் இறந்து போனார்கள். அதை தீவிரமா விசாரிக்கணும். நம்பர் ஒன் பாயிண்ட். நல்லா கவனிங்க. அப்படியே அதாவது வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்துவாங்க. தவறு நடந்ததுக்கு, ஆனா விசாரணையும் தண்டனையும் சரியான முறையில இல்லைங்கிறது தான் அவங்களுடைய பார்வை. தண்டனை கொடுங்க, ஆனா நாங்க சொல்ற மாதிரி தண்டனை கொடுங்க, அந்த மாதிரி கொண்டு போங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா நீங்க செஞ்சிருக்கிற இப்ப இந்த ஐசிடி மூலமான விசாரணையும் குற்றச்சாட்டும் குற்றமும் அதற்கான தண்டனையும் உலகத்துல எடுபடாது. அதனால இப்படி ஒரு கருத்தை சொல்லிட்டோம்னா நாளைக்கு நாங்க முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுக்கு யூஎன் ரைட்ஸ் சொல்லியிருக்கிறது. எல்லாமே பின்னாடி வந்து சிஐஏ இருக்கிறது, அதுக்கப்புறம் இந்த டீப் ஸ்டேட் இருக்கிறது, அவங்க மூலமாக செய்ய கொடுக்கப்படக்கூடிய விசாரணையும் தண்டனையும் தான் இது. அந்த மாதிரி சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, தவிர sheikh hasina வந்து நேர வரல, குற்றவாளி வந்து விசாரணையின் போது நேரடியாக ஆஜர்படுத்தணும். அந்த மாதிரி பார்க்கும்போது இது சரியான முறை அல்ல, முறைகேடான வகையில விசாரணை நடத்தப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டுள்ளது. அதை தவிர இன்னொரு குற்றச்சாட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வழக்க வெகு விரைவாக எடுத்து நடத்தி விட்டார்கள், கால அவகாசம் சரியானபடி கொடுக்கப்படலை ஷேக் ஹசீனாவுக்கோ இல்ல இந்த விசாரணை நடத்துவதற்கோ இப்படிலாம் சொல்லிட்டு, ஆனா அடக்குமுறை நடந்திருக்கு, தண்டனை கொடுக்கணும், சரியான நபருக்கு தண்டனை கொடுக்கணும், இப்படி எல்லாம் சொல்லி ஹியூமன் ரைட்ஸ் ஓகே வயலேஷன் அப்படின்னு சொல்லி யுனைடெட் நேஷன்ஸினுடைய ஹியூமன் ரைட்ஸ் இது சொல்லிட்டாங்க, கமிஷன் சொல்லிட்டாங்க. அம்னஸ்டி இன்டர்நேஷனல் ஒரு ஸ்டெப் மேல போய் இந்த ஐசிடி இருக்குங்களா, இன்டர்நேஷனல் கிரைம் ட்ரிபியூனல், இதை நாங்க ஏத்துக்கவே இல்லை, இது ஒரு சரியான அமைப்பு கிடையாது. எதனால? இந்தியாவோட சேர்ந்துல பண்ணிருக்கீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தான்ல இருந்து பிரிஞ்சிங்களா, அது அவங்களுடைய உதவியோட பண்ணிருக்கீங்கன்றது உள்நோக்கர். அதனால இதை நாங்க ஏத்துக்கவே இல்லை. அதனால இந்த அமைப்பின் மூலமாக கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டோ விசாரணையோ தண்டனையோ நாங்க ஏத்துக்க முடியாது. இதுல வந்து எந்த விதமான நியாயமும் இல்லை, நியாயமான நிலைப்பாடுகள் எடுக்கப்படலை, கால அவகாசம் கொடுக்கப்படலை. அதனால இதை இன்னும் நல்ல தீவிரமா விசாரிச்சு உரிய தண்டனை யார் யாரெல்லாம் அந்த குற்றம் செய்திருக்காங்களோ அவங்கள தீவிரமா விசாரிச்சு தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்னு இதை நாங்க எடுத்துக்கலாம். இதெல்லாம் எதுக்காக இவங்க இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னா, நான் திருப்பி சொன்ன மாதிரி இந்த அமைப்பே அதற்கான அடிப்படையான ஒரு தகுதி இருக்கா இந்த மாதிரி விசாரணை செய்வதற்கும் கொடுப்பதற்கும் அப்படின்னா, யாருக்கு? இவங்க எந்த வார் கிரைமும் பண்ணல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இவங்களுடைய அப்பா முஜிபுர் ரஹ்மான் மூலமாகத்தான் சுதந்திரமே பங்களாதேஷுக்கு பாகிஸ்தான்ல இருந்து கிடைச்சது. அப்படி பார்க்கும்போது இவங்க இந்த இரண்டு முக்கியமான ஃப்ரேம்குள்ள வராத போது எப்படி இவங்களுக்கு மேல குற்றம் சாட்ட முடியும்? எப்படி இவங்க மேல குற்றம் வைக்க முடியும்? எப்படி விசாரணை செய்து தண்டனை கொடும்? அதுவும் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய மரண தண்டனை விதிக்கும் போது பலவித சந்தேகங்கள் எழுகின்றன. இது வந்து பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் அப்படிங்கிறத இந்தியாவும் குறிப்பா உணர்த்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த தீர்ப்பு வருவதற்கு முன்னாடியும் இந்த தீர்ப்பு வருவது வந்ததற்கு பிறகும் பல விதமான நிகழ்வுகள் பங்களாதேஷ்ல நடந்திருக்கு. அது என்னங்கிறத அடுத்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.